அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள், இந்த ரட்சிப்பு, அற்புதம், மகிமை வெளியரங்கமாகிறது. இதெல்லாம் ஏன் என் வாழ்க்கையில சஸ்டைனா தொடர்ந்து வரவில்லை? அது ஒரு பெரிய பலருக்குள்ள கேள்விக்குறி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. சரி, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் பவுல் என்ன சொல்றார்? 12ஆம் வசனத்துக்கு நேராக கண்களை திருப்புவோம்.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல,
நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும்
அதிக பயத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
நடுக்கத்தோடும் ஓ, பவுல் ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் நமக்கு கொடுக்கிறாரு. இந்த ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்படுங்கள். அதிக நடுக்கத்தோடு அதிக பயத்தோடு நீங்கள் இந்த ரட்சிப்பு நிறைவேறுகிறதற்கு பிரயாசப்படுங்கள் அப்படின்னு சொல்றார். பிரயாசப்படணும் அப்படிங்கிற 13ஆம் வசனத்தையும் வாசிக்கலாமே.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார்.
ஏனெனில் விருப்பத்தையும், ஏன் சில நேரம் என் விருப்பம் நிறைவேற மாட்டேங்குது? ஏன் நான் செய்கிற காரியத்தை கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ண முடியல? ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், கையிட்டு செய்வதெல்லாம் நான் ஆசீர்வதிப்பேங்கிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏன் பிரதர் இன்னும் வாய்க்க மாட்டேங்குது? ஏன் இன்னும் என் மன விருப்பம் செய்யப்படல? தேவ சித்தத்தின்படி. அதற்கு முன்னாடி வசனம், நீங்கள் ரட்சிப்புக்காக பிரயாசப்பட்டால் நீங்கள் செய்கிற காரியத்தை, செய்கிற மன விருப்பத்தை கர்த்தர் தந்தருளி ரட்சிப்பை காணும்படி தேவன் செய்வார். ஆனா நானும் பிரயாசப்படலை. இந்த ரட்சிப்புக்காக பிரயாசப்படணும் சொல்றார். அப்படின்னா என்ன பிரதர்? அப்படின்னா என்ன? ஆங்கில வேதாகமத்தில் இந்த வசனத்தை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Work out your own salvation with fear and trembling. அப்படின்னா என்ன? ஒர்க் அவுட் பண்றதுன்னா என்னது? ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண சொல்ல தருவாங்க தெரியுமா? உடம்பு நல்லா அப்படியே கட்டுக்கோப்பா வைக்கணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிம்பாங்க. மேக்ஸ் போட்டு பாரு, வீட்டில் போய் போட்டு போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாரு, அப்போ தான் வரும்பாங்க. எழுதி எழுதி பாரு, ஒர்க் அவுட் பண்ணணும், ஒர்க் பண்ணணும், வேலை பார்க்கணும். ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தா தான் ரட்சிப்பை சஸ்டைன் பண்ண முடியும். அப்பந்தான் உங்க செய்கைக்கு தக்க பலன் வரும். நீங்க விரும்புறதை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் கண்கள் மகிமையை காணும். எப்ப ஆசீர்வாதம் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யும்? எப்ப சுகம் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து கிரியை செய்யும்? எப்பொழுது எழுப்புதல் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து கிரியை செய்யும்? எப்பொழுது செழிப்பு நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து கிரியை செய்யும்? எப்பொழுது என் மன விருப்பம் செய்யப்படும்? எப்பொழுது என் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் தருவார்? Work out your own salvation with fear and trembling.
மிகுந்த பயத்தோடு நடுக்கத்தோடு ரட்சிப்பு நிறைவேறுகிறதற்கு பிரயாசப்படுங்கள். ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். காலையில எழும்பணும், ஜெபிக்கணும், பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கணும், உங்க பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், ஆண்டவர் என்ன பேசுறான்னு கேட்கணும், கர்த்தாவே என்ன செய்யணும், இன்னும் என்ன செய்யணும், என் இருதயத்துல என்ன இருக்கு, என்ன இருக்கு தியானிக்கணும். எழும்புறமா காலையில கர்த்தர்ட்ட ஜெபம் பண்றோமா? ஒரு மணி நேரமா ஜெபம் பண்றோமா? தேவ வசனத்தை தியானிக்கிறோமா? கர்த்தருடைய சமூகத்துல போய் விழுந்து கிடக்கிறோமா? எழுப்புதலுக்காக பிரயாசப்படுறோமா? ஆனா மட்டும் சுகம், அற்புதம், விடுதலை, நன்மை, ஆசீர்வாதம் எல்லாம் தேவைப்படுகிறது. How is it possible? ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட்டால் தான் என் மன விருப்பம்.